கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் மனைவி எப்படி இருக்கணும் என்று நம்ம தியானிச்சோம். ஒரு நல்ல மனைவி தன் கணவனுக்கு எப்படி இருக்கணும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய குடும்பத்திற்கு எப்படி இருக்கணும் என்று நேற்றைய தினம் நாம் தியானிச்சோம். அது உங்களில் பல சகோதரியர்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது நான் விசுவாசிக்கிறேன். ஒரு சிலர் எனக்கு வாட்ஸ்அப்பில் லைக் பண்ணியிருக்கீங்க, thanks சொல்லியிருக்கிறீங்க. அப்படி லைக் பண்ண thanks சொன்ன ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி செலுத்துறேன் இந்த நேரத்தில். நேற்று முந்தைய தினம் விவாகரத்தை பற்றி நாம் பேசணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் விவாகரத்து வேண்டி நீதிமன்றங்கள்ல நிற்கிறாங்க, கணவனும் மனைவியுமா நிற்கிறாங்க. அந்த விவாகரத்து என்பது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை, நல்ல காரியமா அது இல்லை. எனக்கு அன்பானவர்களே, நம்மளுடைய கலாச்சாரம் முக்கியமா தமிழக மக்களாகிய நாம கணவன் மனைவி இணைந்து வாழ்வதுதான் நமக்கான சிறந்த ஒரு கலாச்சாரமே. இந்த விவாகரத்தினால பிள்ளைகள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, குடும்பங்கள் எப்படி உடைகிறது, எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது, இதெல்லாம் அறியாமலும் புரியாமலும் தான் இந்த விவாகரத்தை பலர் செய்யறாங்க. ஏன்னா எனக்கு பிரியமான சகோதரர்களே, குடும்பத்துல பல குழப்பங்க இருக்கலாம், பிரச்சனைங்க இருக்கலாம். ஒரு நாள் அதெல்லாம் மாறும். அமைதியான சந்தோஷமான சூழ்நிலை ஒரு நாள் வரும். நேற்றைய தினம் நாம் மனைவியை குறித்து யோசித்தோம். இன்றைக்கு ஒரு கணவன் எப்படி இருக்கணுங்கிறத நம்ம யோசிக்க போறோம். ஒரு கணவன் ஒரு தலைவன், குடும்பத்தினுடைய தலைவன் என்று சொல்லலாம். ஆனா அதை விட சிறப்பா சொல்லணும்னா அவர் ஒரு சிறந்த ஆயர் என்று தான் சொல்லணும். ஆயர்னா ஷெப்பர்ட் அப்படிதான் சொல்லணும். ஒரு ஆயனுக்கு தான் ஆடுகளுக்கு வேண்டிய புல் எங்க இருக்கு, பாதுகாப்பு எங்க இருக்கு, அதுக்கு வேண்டிய தண்ணி எங்க இருக்கு, அது எங்க இளைப்பாற முடியும் என்று ஆயன்தான் நன்கு முன்னமே அறிந்திருக்கிறார். அவர் முன்னமே அறிந்து எல்லாவற்றையும் அறிந்து அதன்படி தன்னுடைய மந்தையை, ஆடுகளை அவர் மேய்க்கிறார், நடத்துகிறார். அதே மாதிரிதான் ஒரு கணவனும் கூட எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிந்திருந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன் மனைவிக்காக, தன்னை நம்பி வந்த மனைவிக்காக, தன் குடும்பத்திற்காக எல்லாவற்றையும் முன்னறிந்து பாதுகாப்பானது எது, நன்மையானது எது என்று தெரிந்து செய்யக்கூடியவராக அவர் இருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, சகோதரியர்களே, ஆயன் ஒருவேளை வழி தவறினா அல்லது ஆயன் சரியில்லைன்னா மந்தைகள் சிதறி போகும். ஆயன் சரியில்லைன்னா குடும்பமும் அப்படிதான். ஒரு குடும்பத்துல தலைவன் சரியில்லை அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய எதிர்காலமே கேள்விக்குறியா மாறிடும். ஒரு குடும்ப தலைவன் சரியில்லை, ஒழுக்கம் இல்லை, தன்னுடைய பிள்ளைகளை, தன் குடும்பத்தை, தன்னை நம்பி வந்த தன் மனைவியை அவர் பராமரிக்கலை அப்படின்னா அந்த குடும்பம் மிகுந்த வறுமையிலையும் போராட்டத்திலையும் மிகுந்த கஷ்டத்திலையும் போகும். ஆக குடும்பத்தினுடைய தலைவன் என்பது ஒரு ஆயன், அது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு. எனக்கு அன்பான சகோதரர்களே, இன்றைய நாட்களில கணவர் அவரிடத்துல காணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னங்கிறத இன்றைக்கு நாம் தியானிக்க போறோம். மத்தேயுவின் சுவிசேஷம் முதல் அதிகாரத்துல 18, 19, 20 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கு அன்னை மரியாளின் கணவராகிய யோசேப்பை குறித்து சொல்கிறது. அவர் ஒரு நீதிமான் என்று வேதம் சொல்கிறது. எப்படி அவர் ஒரு நீதிமான் என்றால், எனக்கு அன்பானவங்களே, மரியாளுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தமாயிருக்கிறது. அவ்வளவுதான். திருமணம் ஒப்பந்தமாயிருக்கிற அந்த நேரத்துல மரியாள் பரிசுத்தாவின் வல்லமையினால் கருவுற்றிருக்கிறார் என்பது யோசேப்புக்கு தெரியாது. அவர் கருவுற்றிருக்கிறார் என்று தெரிந்தவுடனே எதனால் அவர் கருவுற்றார் என்பதெல்லாம் அவர் யோசிக்காம மறைவாக மரியாளை அவர் விலக்கிவிட திட்டமிடுகிறார். மரியாளை பற்றி யாரிடத்திலையும் தனக்கு நியமிக்கப்பட்ட பெண் இப்படி கருத்தாங்கி இருக்கிறாங்க என்று அவர் சொல்லலை, யார்ட்டையும் பேசல, சொல்லல. இதுலதான் அவருடைய நேர்மையே விளங்குகிறது. எனக்கு அன்பானவர்களே, பிற்பாடு மரியாள் கருத்தாங்கி இருப்பது பரிசுத்தாவின் வல்லமையினால் தேவனுடைய செயல் என்று தெரிந்து கொண்ட பிறகு, தூதன் வழியாக தெரிந்து கொண்ட பிறகு மரியாளை அவர் ஏற்றுக்கொள்ள தயங்கவே இல்லை. முற்றிலும் மரியாளை ஏற்றுக்கொண்டார், தன்னை மரியாளுக்கு என்று அர்ப்பணித்தார். அன்பின் சகோதரர்களே, இன்றைக்கு யோசித்து பாருங்க, நம்முடைய வீடுகள்ல மனைவியர்களிடத்துல சில விதமான பலவீனங்கள் காணப்படலாம், சில குறைகள் இருக்கலாம். அது கணவன் மனைவியருக்கு இடையே மட்டும்தான் இருக்கணும். அவங்களுடைய பலவீனத்தை, அவங்களுடைய இயலாமைய, அவர்களுடைய குறைவுகளை உறவினரிடத்துல நண்பரிடத்துல எல்லாம் போய் நீங்க பேசியிருக்கீங்க தானே? நம்ம பேசியிருக்கிறோம் இல்லையா? எனக்கு அன்பானவர்களே, ஒருவருடைய குறைய, அதிலும் தன்னுடைய மனைவியின் குறைய மிகைப்படுத்தி அடுத்தவரிடத்துல போய் பேசும் பொழுது அங்கு என்ன உண்டாகும்? நல்லது நடக்குமா? இல்லவே இல்லையே. மகிழ்ச்சி உண்டாகாது, அங்க வேதனை தான் உண்டாகும். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, யோசேப்பை யோசித்து பாருங்களேன். அவர் தன்னுடைய மனைவி பரிசுத்தாவியினால் கருத்தாங்கியிருக்கிறார் என்பதை அறிவதற்கு முன்னதாக தன் மனைவியை வெட்கப்படுத்தாமல், அவரை குறித்து எங்கேயும் குறை பேசாமல் மறைவாக விலக்கி விட திட்டமிட்டிருக்கிறார். இங்கதான் அவர் நீதிமானாக இருக்கிறார். நாமும் கூட நம்மளுடைய மனைவியர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தினுடைய குறைவுகளை வெளியில பேசிட்டு இருப்பது ஒரு நீதிக்குரிய செயல் இல்லை. அப்ப குடும்பம் சிதைஞ்சு போகும். ஹல்லேலூயா. நான் என்னுடைய நண்பர் ஒருவரிடத்திலிருந்து தெரிந்து கொண்ட ஒரு நல்ல விஷயம், ஒரு மனிதனுக்குள்ள குறைவும் இருக்கும், நிறைவும் இருக்கும். மனிதன் அவ்வளவுதான், குறைவும் இருக்கும், நிறைவும் இருக்கும். அந்த குறையை பத்தி போய் அடுத்தவங்களிடத்துல நாம பேசிட்டு இருந்தா அங்க அன்பு வளராது, நட்பு வளராது. மாறாக அவருக்குள் இருக்கிற நன்மையை பற்றி பேசும்பொழுது அங்க அன்பும் நட்பும் வளருகிறது. அந்த மனிதனுக்குள்ள ஒருவேளை அந்த குறை இருந்தாலும் அது இல்லாமல் போகிறது. உங்க துணைவியாரிடத்துல பல குறைவு இருக்கலாம், பல போராட்டம், பல பிரச்சனைகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அவைகளை குறித்து நீங்கள் அடுத்தவரிடத்துல பேசும்போது அதனால் என்ன பயன் உண்டாக போகிறது? அதனால் ஒரு பயனும் இல்லையே. அவங்கள பத்தி நல்லதை பேசுவோம், அவங்களுக்குள்ள நல்ல காரியங்கள் இருக்குமே. அல்லேலூயா. அவங்களுக்குள்ள பல நல்ல காரியங்கள் இருக்கும், அவங்களுக்குள்ள நல்ல அன்பின் செயல்கள் இருக்கும், அவங்களால நமக்கு ஏதாவது நன்மை உண்டாயிருக்கும். அந்த நன்மையெல்லாம் பற்றி நம்ம பேசும் பொழுது அது குடும்பத்துல அன்பை உண்டாக்கும். உங்க மனைவியரிடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பை உண்டாக்கும். குறைவுள்ளவராக மனைவி இருந்தாலும் உங்களுடைய பேச்சு செயல்பாடை பார்த்து அவங்க நிறைவுள்ளவராக மாறிவிடுவாங்க. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, இந்த நேரத்துல நாம் நம்முடைய சொந்த மனைவியரை குறித்து பேசும்பொழுது பைபிள் மனைவியை பத்தி என்ன சொல்லுதுன்னா, மனைவி உங்களுடைய சொந்த சரீரம் என்று பைபிள் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒரு கணவனுடைய சொந்த சரீரமா மனைவி. யாரும் தன்னுடைய சொந்த சரீரத்தை தானே கெடுத்துக்க மாட்டாங்கல்ல, யாரும் தன்னுடைய சொந்த சரீரத்தை தானே காயப்படுத்திக்க மாட்டாங்களே. அப்போ மனைவி என்பவர் அவர் ஒரு கணவனுக்கு சரீரம் போன்றவர் என்றால் கணவன் ஒவ்வொருவரும் தன் சரீரத்தை பேணி பாதுகாக்கிறது போல தன் மனைவியை அன்பு செய்யணும், பாதுகாக்கணும் இல்லையா? அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல மிக முக்கியமா நம்மளுடைய சகோதரர்களிடத்துல காணப்படக்கூடிய ஒரு காரியம் என்னதுன்னா ஆணாதிக்க மனநிலை. நான் சம்பாதிக்கிறேன், நான் சொல்றதுதான் செய்யணும், நான் செய்யறது தான் சட்டம் அப்படிங்கிறது ஒரு ஆணாதிக்க மனநிலை. ஒருவரை ஒருவர் மதிக்காம இருக்கிறது ஒரு ஆணாதிக்க மனநிலை. நீ ஒரு பொண்ணு தானே, நீ மனைவி தானே எனக்கு, அது ஒரு ஆணாதிக்க மனநிலை. என் அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, நம்மளுடைய பலவீனமான தருணங்களில நமக்கு யாரு துணையா வராங்களோ இல்லையோ, மனைவி துணையாக இருப்பாங்க. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், ஒருவர் மற்றவருக்குரிய உரிமையை ஒருபோதும் மறுக்காதீங்க. திருமண வாழ்க்கைக்குரிய உரிமையை மறுக்காதீங்க. 1 கொரிந்தியர்ல 7ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. அங்கு பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு நல்ல ஞான காரியம் என்ன தெரியுமா? கணவர்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், முதல் காரியம் கணவர்களுக்கு, உங்கள் மனைவிக்கு உரிய திருமண வாழ்வுக்குரிய உரிமைகளை மறுக்காதிருங்கள். அல்லேலூயா. உங்கள் மனைவிக்குரிய திருமண வாழ்வுக்குரிய உரிமைகளை ஒருபோதும் மறுக்காதீங்க. என் அன்பான சகோதரனே சகோதரியே, நான் போய் சம்பாதிச்சுட்டு வரேன், சம்பாதிச்சுட்டு வந்து நான் வாங்கி போடுறேன், நீ சமைச்சு போடு, அவ்வளவுதான் உன் வேலை. இது இல்லை ஒரு குடும்பத்துல இப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஆண், ஒரு சிறந்த ஆண், ஒரு நல்ல தலைவனாக நல்ல ஆயனாக இருக்கணும் அப்படின்னா தன் சொந்த சரீரத்தை, தன் சொந்த மனைவியை அன்பு செய்ய அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அன்பு செய்ய அறிந்திருக்க வேண்டும். இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல 21வது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கு ஒருவர் பணிந்திருங்கள் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கு ஒருவர் பணிந்திருங்கள். ஒருவருக்கு ஒருவர் நீங்க யார் சொல்லுது? கணவன் மனைவியை தான் சொல்லுது. கணவனையும் மனைவியையும் தான் இந்த ஒருவருக்கு ஒருவர் என்று இங்க சொல்லுகிறது. இப்போ நீங்க கேட்கலாம், நான் என் ஒய்ஃபுக்கு பணிஞ்சிருக்கணுமா அப்படின்னா, எஸ், பணிந்திருக்கணும், தப்பே இல்லை. ஹல்லேலூயா. பணிந்திருக்கணும். கணவன் மனைவி இருவரும் கடவுளுக்கு பயந்து, ஆண்டவருக்கு பயந்து, அவரை அன்பு செய்து ஒருவருக்கு ஒருவர் பணிந்திருக்கணும். என் கணவர் என்னால் கொடுக்கப்பட்டவர் என்று மனைவி நினைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் நினைக்கணும், என் ஒய்ஃப் எனக்கு காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு நினைக்கணும். அவங்க வார்த்தைங்களுக்கு சில நேரங்கள் மதிப்பு கொடுக்கணும்.
அல்லேலூயா. அவங்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, அதுக்கு மதிப்பு கொடுக்கணும், பணிந்து இருக்கிறது. என் அன்பான சகோதரர்களே, இப்படி கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒரு பணிந்து இருக்கும்போது, அதுலயும் மிக முக்கியமா கணவன் தன் மனைவியை சொந்த சரீரம் போல நேசிக்கிறவராக இருக்கிறார் அப்படின்னு பொழுது அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அந்த பிள்ளைங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க, அந்த குடும்பத்துல எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கும். என் அன்பான சகோதரனே, என் அன்பான சகோதரி, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், மிக முக்கியமா கணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல பைபிள் சொல்லுகிறது, உங்கள் மனைவி வலு குறைந்தவர் என்பதை நீங்கள் உணர்ந்து அவர்களோடு இணைந்து வாழுங்கள். வாழ்வு தரும் அருளுக்கு உடன் உரிமையாளராக இருப்பதால் அவர்களுக்கு உரிய மதிப்பு கொடுங்கள். அப்பொழுது நீங்கள் தடையின்றி இறைவேண்டல் செய்ய முடியும். நீங்க ஆண்டவரோடு இணைந்திருக்க விரும்பக்கூடிய ஒரு கணவனா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க சமுதாயத்துல நல்ல மதிப்புமிக்க ஒரு தலைவனாக, ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் அப்படின்னா, இங்க பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, உங்க மனைவி அவங்க பலவீனம் உள்ளவங்க தான், உங்கள் மனைவி வலு குறைந்தவங்க தான், அதை நீங்க உணர்ந்து கொள்ளணும். அல்லேலூயா. உங்களுடைய மனைவியினுடைய சரீரம் பலவீனமானது, அதை நீங்க உணர்ந்து கொண்டு அவங்களுடைய பலவீனத்துல நீங்க பலனா. உங்களுக்கு ஏன் பலன் இருக்கு தெரியுமா? கணவர்களுக்கு சரீரத்துல வலு ஏன் இருக்கு தெரியுமா? வலுவற்ற மனைவிக்கு உதவியா இருப்பதற்கு தான். வலுவற்ற மனைவியருக்கு துணையாய் நம்பிக்கையாய் இருப்பதற்கு தான். என் அன்பான சகோதரர்களே, அப்படிப்பட்ட வலு குறைந்த மனைவியோடு வலுவுள்ள கணவன் இணைந்து வாழ வேண்டும் என்று பைபிள் சொல்லுகிறது. ஏன்னா அவங்க உரிமை வாழ்வுக்கு, அருள் வாழ்வுக்கு உரிமை பேர் உடையவராக இருக்கிறாங்க. கிரேஸ்ஃபுல் லைஃப்க்கு, ஹெவன்லி லைஃப்க்கு. அல்லேலூயா. ஆகவே என் அன்பான சகோதரா, என் அன்பான சகோதரி, ஒவ்வொரு காரியத்தையும் யோசிச்சு பாருங்க. மனைவியரின் பலவீனத்தை குறித்து குற்றப்படுத்தி பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்க செய்த தப்பை திரும்பி திரும்பி சொல்லி காட்டிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால என்ன நடக்க போகிறது? பகையும் பிரிவினையும் தான் உண்டாக போகிறது. உங்க பிள்ளைங்களுடைய சந்தோஷம் கெட்டு போக போகுது, உங்களுடைய ஹெல்த் கெட்டு போக போகுது. ஆகவே மனைவியரை குறித்து நல்ல மதிப்புடையவங்களா இருங்க. அவங்களுக்கு நல்ல கருத்து சுதந்திரத்தை கொடுங்க. அவங்களுடைய உரிமையை நீங்க மறுக்காதீங்க. அவங்கள உங்களை சொந்த சரீரத்தை போல கருதுங்க. தன்னுடைய பெற்றோரை மறக்கும் அளவுக்கு மனைவியானவர் தன் பெற்றோரை மறக்கும் அளவுக்கு கணவனுடைய அன்பு இருக்கட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். என் செய்தியை கேட்ட சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு அவர்களுடைய இருதயங்களை நீர் தகப்பனே சுத்திகரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். தன்னுடைய மனைவியர்களை நடத்த வேண்டிய விதத்தில் அவர்கள் நடத்துவதற்கு நீர் அவர்களுக்கு கற்றுக்கொடும். நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எந்தெந்த கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்களோ, எந்தெந்த குடும்பங்களில் கசப்பும் கருத்து வேறுபாடும் இருக்கிறதோ, அதெல்லாம் இன்றோடே ஒழியட்டும். மன மகிழ்ச்சியும் சமாதானமும் உண்டாகட்டும். மனைவியரை கணவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒருவரை ஒருவர் அன்பு செய்தவர்கள் வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.